அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல விடயங்களில் நம்மை எச்சரித்திருக்கின்றார்கள். அதாவது சில விடயங்களை செய்ய வேண்டும் என நபிகளார் சொல்லியிருந்தாலும் சில விடயங்களை நம்முடைய வாழ்நாளில் செய்துவிடவே கூடாது என்பதாக எச்சரித்திருக்கின்றார்கள். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்யவே கூடாத, தவறியும் கூட செய்துவிடக்கூடாத ஒரு முக்கியமான விடயம் பற்றி பார்க்க போகின்றோம். அப்படி நம்முடைய வாழ்நாளில் இந்த விடயத்தை நாங்கள் செய்துவிட்டால் பரம ஏழையாக நம்மை ஆக்கிவிடும். அத்தனை பாரதூரமான ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இது தொடர்பான ஹதீஸ் விவரங்கள் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் விளக்கங்களை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் ஷஹாபாக்கள் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் சில சஹாபாக்கள் அவர்களுக்குள் பேசிக்கொள்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்தில் யார் ஏழை என்பதாக பேசிக்கொள்கின்றார்கள். அதற்கு சில சஹாபாக்கள் பதிலளிக்கின்றார்கள். இந்த உலகத்தில் யாரிடத்தில் பணபலம் இல்லையோ, யாரிடத்தில் சொத்து சுகங்கள் இல்லையோ அவர்கள்தான் பரம ஏழை மிஸ்கீன்கள் என்று சொல்கின்றார்கள். இவற்றையெல்லாம் செவியுற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், இல்லை, யார் பரம ஏழை என்று சொன்னால் ஒருவர் இந்த உலகத்தில் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவை ஐவேளை தொழுதிருப்பார், நன்மைகளை அதிகமாக செய்திருப்பார், நோன்பு நோற்றிருப்பார், ஜகாத் கொடுத்திருப்பார், ஹஜ் செய்திருப்பார். இப்படி இஸ்லாம் என்னவெல்லாம் சொல்கின்றதோ அத்தனை கடமைகளையும் சரியாக நிறைவேற்றியிருப்பார். அவர் சொர்க்கத்திற்கு தகுதியானவராகவும் இருப்பார். அப்படி சொர்க்கம் நுழையக்கூடிய தருணத்தில் அவருக்கு பின்னால் ஒரு கூட்டத்தார் வருவார்கள். அந்த கூட்டத்தார் இவர் மீது சில பழிகளை அல்லாஹ்விடம் சொல்லுவார்கள். அதாவது, இந்த நபர் எனக்கு அநீதி இழைத்து விட்டார், எனக்கு கடும் சொற்களை கொண்டு ஏசி விட்டார், இப்படி அவர் மீது குற்றம் சுமத்துவார்கள். அப்படி குற்றங்களை சுமத்துகின்ற போது அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா என்ன செய்வான் என்று சொன்னால், அவருடைய நன்மைகளை பங்கிட்டு யாருக்கெல்லாம் அவர் இந்த உலகில் அநீதி இழைத்தாரோ, யாருக்கெல்லாம் கடும் சொற்களை கொண்டு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தினாரோ, யாரையெல்லாம் அடிமைத்தனமாக வைத்திருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் அவருடைய நன்மைகளை பிரித்து கொடுப்பான். ஒரு கட்டத்தில் அவருடைய நன்மைகள் அனைத்தும் பிரித்து கொடுக்கப்பட்டதன் பிற்பாடு நன்மைகளே இனி இல்லை என்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பாவங்களை பிரித்து இவருக்கு கொடுத்து விடுவான் அல்லாஹு சுபஹானஹு தஆலா. அந்த சந்தர்ப்பத்தில் இவர் இந்த உலகத்தில் சம்பாதித்த அனைத்து விதமான நன்மைகளையும் இழந்தவராக, கை சேதப்பட்டவராக, எந்த ஒரு நன்மையும் இல்லாத ஒரு பரம ஏழையாக அவர் அங்கு அல்லாஹ் முன்னிடத்தில் நிற்பார். எப்படியான நன்மைகளை செய்திருந்தாலும் பிற மௌமினுக்கு, பிற மனிதருக்கு அவர் செய்யக்கூடிய அந்த அநீதி, அவர் செய்யக்கூடிய அந்த பாவம் அவரை மறுமை நாளில் பரம ஏழையாக ஆக்கிவிடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தம்முடைய சஹாபா தோழர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் எவ்வளவு நன்மைகளை நாங்கள் சேகரித்தாலும் சேமித்து வைத்தாலும் கூட நாம் செய்யக்கூடிய பிறருக்கு செய்யக்கூடிய தீங்குகள் ஒரு சிறிய தீங்காக இருந்தாலும் அது நாளைய மறுமை நாளில் நம்முடைய நன்மைகளை அப்படியோ இல்லாமலாக்கி நம்மை பரம ஏழைகளாகவும் கை சேதம் அடைந்தவர்களாகவும் நம்மை சொர்க்கத்தில் செல்ல முடியாத துர்பாக்கியம் நிலை உள்ளவராகவும் நம்மை மாற்றிவிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் நாம் எப்படியான நன்மைகளை செய்தாலும் பிறருக்கு தீங்கு செய்யாத ஒரு மனிதராகவும் நற்குணம் படைத்தவராகவும் பெரியவர்கள் சிறியவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய மனிதராகவும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழுவோம். நாளைய மறுமை நாளில் சொர்க்கத்தை வாஜிபாக்கக்கூடிய மனிதர்களாகவும் நல்லடியார்கள் கூட்டத்தாரிடம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.